இன்னைக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுது அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் இன்னும் 3 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில எனக்கு நான் தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு இருக்கேன், ஏமாற்றமான வாழ்க்கையை தான் இன்று வரை நான் கண்ணார பார்த்திருக்கேன், நான் கரெக்டா வந்து எல்லா விஷயத்தையும் செய்யறேன், எனக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்குது, எனக்கு உறவு வந்து ஒரு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்ல, நான் இருக்கனா இல்லையான்னு யாருக்குமே எந்த யூஸும் இல்ல அப்படின்னு மனம் குமுறிட்டு இருக்க தங்க பிள்ளைகளுக்கு தான் இந்த பதிவு. இன்னும் 3 நாட்கள்ல ஏமாற்றம் வாழ்க்கையை கடந்து நல்ல வாழ்க்கையை நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் நமக்காக கொடுக்க போறாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த தங்க பிள்ளைகளுக்கெல்லாம் வெற்றியை சந்திக்கக்கூடிய நாள் இன்னும் 3 நாட்கள் தான். அதனால தைரியமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. தைரியமா இருந்தா நம்ம வாழ்க்கையில அனைத்தையும் சாதிக்கலாம். சரியா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அம்பாளுடைய மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் எப்படி வழிபாடு செய்யணும்ன்றதை நான் சொல்லித்தரேன். அதன் முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வேண்டுதல் எண்ணி 12 நாட்கள்ல அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க.